ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த சுபயோக சுபதினத்தில் உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னை மட்டும்தான் தேர்ந்தெடுத்துள்ளேன். என் சங்கல்பமின்றி எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்க முடியாது. இனி ஒவ்வொரு நாளும் நீ சர்வ மங்களமாய் எந்த மன குறைகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாய் என்பதை உணர்த்தவே இன்று இந்த செய்தியை உன் செவிகளில் நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியாகவே முழுமையாக கேள். பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி, ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? நீ என் பிள்ளை. ஏனென்று புரிகிறதா? நீ பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன் நம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமலும் பொறுமையோடும் கோபமில்லாமலும் விரக்தி இல்லாமல்தான் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாயல்லவா? எத்தனை சோதனைகளை நீ சந்தித்து வந்திருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை நீ கடந்து வந்திருந்தாலும் ஒரு நொடியும் மனம் தளராமல் என் அப்பா இருக்கிறாய், என்னை என் சிவன் காப்பாற்றி தருவார், என் சிவனின் கூற்றுப்படி நான் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து கொண்டே இருப்பேன் என்று எத்தனை பொறுமையாயிருக்கிறாய் பிள்ளையே. என்மேல் எவ்வளவு நம்பிக்கை உனக்கு! இதற்காகவே, உன் அன்பிற்காகவே தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னில் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு அனுமதி அளித்தேன். என் அனுமதியின்றி எவரும் சுவாசிக்க கூட முடியாது. ஆனால் உன்னை என் அருகில் வர அனுமதித்தேன். என் மடியில் உன்னை அமர்த்தி கொண்டுள்ளேன். உன் கரங்கள் என்றும் நழுவி விடாமல் பற்றி கொண்டிருக்கிறேன். இதோ இப்பொழுது எனதிந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறாயல்லவா? இதுவும் உனக்கான என் வார்த்தைகள். இந்த சுப நாளில் உனது கவலைகளை மனதில் சுமக்காதே. எதை நினைத்தும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மனதை அமைதியாக வைத்து கொண்டு இன்று முதல் எது நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டும் இன்று முதல் உனக்கான வாழ்வு புதியதாய் துவங்கும் என்றும் நம்பிக்கையுடனும் இரு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.